அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் பாதுகாப்புக்காக நம்முடைய முப்படை, அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இதிலிருந்து சில பேர் பங்களிப்பு அளிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி முன்னாள் படை வீரர் என்று இவங்களை அழைக்கிறோம். செகண்ட்லி மத்திய துணை இராணுவப்படை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு சிஏபிஎஃப்னு சொல்லுவோம், சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ். நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மத்திய ஆயுத காவல் படை அப்படின்னு அழைக்கிறோம். இதில் குறிப்பாக 3.5 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இந்த பாதுகாப்பு பணிக்கு பயன்படுத்தினாங்க, ஆன் சர்வீஸ் உள்ளவங்களை. ஸோ இதில் முன்னாள் சிஏ பர்சன் அவங்களும் இதில் பயன்படுத்தப்பட்டார்கள். இதில் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு சென்ட்ரல் ஆர்ம் போலீஸ் ஃபோர்ஸ், அதாவது முன்னாள் மத்திய துணை இராணுவப்படை, இவர்களும் பங்களிப்பு அளித்தாங்க. இந்த டியூட்டியில் பங்களித்து தமிழ்நாடு காவல்துறைக்கு பெரும் உதவியாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். குறிப்பாக ரொம்ப அமைதியாக அந்த தேர்தல் வந்து நடைபெற்றது. இந்த தேர்தலில் பங்கு பெற்ற முன்னாள் மத்திய ஆயுதப்படை காவலர் அனைவருக்கும் இந்த TNCA வாரா மூலமாக மிகுந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பிற்காலங்களில் இது போன்ற ஒரு சிறந்த நாட்டுக்கு தேவையான பணியை முதன்மை கடமையாக நாம் நிறைவேற்றுவது கால சிறந்தது என்பதுதான் நம்முடைய முதற்கண் கருத்து. அடுத்ததாக வரக்கூடிய எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் நம்முடைய கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்தில் இதுபோன்று பணிகள் ஏற்பட்டால் தேவைப்படும் பட்சத்தில் நாம் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி நம்முடைய சேவையை இந்த நாட்டுக்கு கடமையாக ஆற்றுவதில் நாம் எப்போதும் தயாராக இருப்போம் என்று கூறி, இந்த தேர்தலில் பாதுகாப்பு பணியில் பங்கு கொண்ட மத்திய துணை இராணுவப்படை வீரர்கள், அதாவது சிஏபிஎஃப் வீரர்கள் அனைவருக்கும் TNCAPF வாரா மூலமாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.